Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவும் நானும் என்கிற ஒரு தலைப்புல நாங்க புதிதாய் ஒரு ப்ரோக்ராமை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஆவிக்குரிய காரியங்கள், இன்னும் தேவன் எங்கள் வாழ்க்கையில செய்த அற்புதங்கள், அதிசயங்களை சொல்லி, அதை சாட்சியாக சொல்லி நிச்சயமாக ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். எங்களோட அனுபவத்தில் உள்ள காரியங்களை இதில் அதிகமாக ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஏவல் உண்டானபடினாலே, ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ஒரு முடிவு செய்து, ஆமாம், மக்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கத்தக்கதாக ஆவிக்குரிய ஆசீர்வாதமாக அது இருக்கணும். இதை கேட்கிற பொழுது உங்கள் வாழ்க்கையில ஆவிக்குரிய அந்த ஒரு பலன் உங்களுக்கு உண்டாகணும், நம்பிக்கை விசுவாசம் உண்டாகணும்.
தேவன் நம்ம வாழ்க்கையிலையும் இவ்வளவு பெரிய அற்புதங்களை செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகணுங்கிறதுக்காக.
ஆமென். அப்போ நிச்சயமா அதனால நாங்க என்ன செய்ய போறோம், நாங்க எங்கள் வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்து பேச ஆசைப்பட்டோம். ஸோ ஆக இந்த நாளிலும் கூட முதலாவது எங்களுடைய மகன், அதாவது ஜெஃப்ரி ஜேசன், அவனுடைய வாழ்க்கையில வந்த ஒரு நெருக்கம், அதாவது அவனுக்கு டெங்குங்கிற ஒரு ஃபீவர் அவனுக்கு அஃபெக்ட் ஆகுது. மரிக்கும் தருவாய்க்கு அவன் போகிறான். அந்த குழப்பமான சுச்சுவேஷன்ல இயேசு எப்படி எங்களோடு கூட பேசி அவங்களை விடுதலையாக்கினாருங்கிற சாட்சியை நாங்கள் சொல்ல ஆசைப்படுறோம். ஸோ அதை குறித்து இப்போ முதலாவது என்னோட துணைவியார் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் உலகத்தை ஜெயித்தார்.
ஆமென்.
பேதுரு சொல்லுகிறாரு, அவர் செய்த புண்ணியங்களை நாம் அறிவிக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
ஆக நம்ம வாழ்க்கையில அவர் செய்த புண்ணியங்களை நாம் மற்றவர்களுக்கு சொல்லுகிற பொழுது, அந்த அற்புதங்கள் அதிசயங்கள் சொல்லுகிற பொழுதுதான் அது ஒரு கேட்கிறவர்களுக்கு ஒரு விசுவாசம் அதில் உண்டாகும்.
ஆமென்.
இப்ப நாங்க இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள வந்திருக்கிறோம் அப்படின்னா சும்மா வரல. எங்களுடைய அந்த அனுபவம், தேவனுக்குள் உள்ள அந்த அனுபவம், தேவன் எங்களுக்கு செய்த அற்புத அடையாளங்களை நாங்கள் கண்டு நாங்கள் அதை ருசித்தபடியினாலே.
யாரோ சொல்றதை கேட்டு அதனால நாங்க தேவனுக்குள்ள வரல.
ஆமா,
எங்க வாழ்க்கையில அவர் செய்த அற்புதங்களை, அவர் எவ்வளவு நல்லவர்ங்கிறத நாங்க ருசிச்சு பார்த்ததுனாலதான் தேவனுக்குள்ள வந்திருக்கிறோம். 2017 நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு டெங்கு வந்துச்சு. உங்க எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ எங்க வீட்டுல ஆன்சி, அதாவது என்னோட பாப்பா, முதல் பாப்பாக்கும் டெங்கு ஃபீவர் வந்திருந்தது. அப்போ டாக்டர்கிட்ட போகும்போது அவங்க சொன்னாங்க, நிறையா தண்ணி கொடுங்க, ஜூஸ் கொடுங்க, சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. டேப்லெட் கொடுத்துட்டே இருந்தோம். அதே மாதிரி அவ ஜூஸ் இதெல்லாமே கரெக்டாக குடிச்சிட்டே இருந்தா சரியாயிடுச்சு. அதுக்கு அடுத்து ஜேசனுக்கு வந்துச்சு, ரெண்டாவது பையனுக்கு. இந்த அவனுக்கு ஒரு 5 வயசு இருக்கும். அந்த நேரத்துல இந்த டெங்கு ஃபீவர் வந்துச்சு. அப்போ அவனுக்கு தண்ணி கொடுக்கறது, ஜூஸ் கொடுக்கறது எதுவுமே அவன் குடிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தான். பாப்பாக்கு சரியானதுனால இவனுக்கும் சரியாயிரும்னு சொல்லிட்டு ஃபீவர் வரும்போது நாங்க மருந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஆனா அந்த ஃபீவர் வரும்போது பயங்கர ஹையா இருக்கும். அவனால எதுவுமே செய்ய முடியாம அப்படியே படுத்துருவான். ஜீவனே இல்லாத மாதிரி ஒரு சோர்ந்து போயிருப்பான். ஆனா ஃபீவர் சரியானதுக்கு அப்புறம் திரும்ப எழுந்திருச்சு விளையாட ஆரம்பிச்சிருவான். அன்னைக்கு சண்டே நைட்டு அவனுக்கு பயங்கர ஃபீவர் வந்துருச்சு. நாங்க அவனுக்கு மருந்து கொடுக்குறோம், ஃபீவர் குறையவே இல்லை. ஈர டவல் எடுத்து அவன் ஃபுல்லா சுத்தி பாக்குறோம், குறையல. தண்ணி திறந்து அவனை அது கீழே வச்சு பாக்குறோம், அப்பவும் அவனுக்கு அந்த சூடு குறையவே இல்லை. அவன் ரொம்ப சோர்ந்து போகிறான், அவனால இருக்கவே முடியல. பயங்கரமான ஃபீவர், கொதி கொதின்னு கொதிக்குது. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்ப நான் எங்க அண்ணனுக்கு கால் பண்ணி இன்ஃபர்மேஷனை சொல்றேன். உடனே சரின்னு சொல்லிட்டு எங்க அண்ணாவும் அண்ணியும் வந்துடுறாங்க. இப்போ கார்ல ஜேசனை நாங்க தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம். ஹாஸ்பிட்டல் போகிறப்போ ஒரு பெரிய பெட்ஷீட்ல அவனை பொதிஞ்சு வச்சு அங்க கொண்டு போகிறோம். ஆனா அவனுக்கு அந்த உணர்வே இல்லை. அப்போ அந்த நேரத்துல அவனால எதுவுமே அவனுக்கு தெரியவே இல்லை. நாங்க கொண்டு போகிறோம், தூக்கிட்டு போகிறோங்கிற எதுவுமே அவனுக்கு தெரியவே இல்லை. ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறம் வென்ஃபிளான் போடுறாங்க. ஒரு சின்ன ஊசி போட்டா கூட அவ்வளோ கத்துவான். ஆனா அந்த வென்ஃபிளான் போடும்போது கூட அவனுக்கு எந்த வலியுமே தெரியல. ஏன்னா அவனுக்கு அந்த உணர்வே இல்லை. அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்கோம்.
ஹை ஃபீவர், பயங்கர 103 டிகிரி. அந்த ஹை ஃபீவரில் தான் அவன் இருந்தான். அது நாங்கள் கூட்டிகிட்டு போனது நைட்டு எத்தனை, 11 12 மணியா, 12 மணி மேலே.
12 மணி மேல. அது சண்டே வேற, டாக்டர்ஸ் யாருமே இல்லை.
ஆமாம்,
தெரிஞ்ச டாக்டர்ஸ், அண்ணாக்கு அந்த டாக்டர் ரொம்ப தெரியுங்கிறதுனால கால் பண்ணி அவங்க கிட்ட கேட்டுட்டு இவங்க பிளட் டெஸ்ட் எடுத்துட்டாங்க. அந்த கவுண்ட்டை பார்த்துட்டாங்க. உடனே டாக்டருக்கு கால் பண்ணி பேசி என்ன மெடிசின் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன்லயே சொல்லி அந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க.
முதல்ல நாங்கள் போகிறோம், போய் கொண்டு போய் அட்மிட் பண்ணுறோம். அவங்க டாக்டர்ஸ் பார்க்குறாங்க, ஃபீவர் ஹையாக இருக்குது. அப்போ அவங்க இம்மீடியட்டாக அதுக்கு வந்து 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. அப்படி பார்த்தா தான் அதை கணிக்க முடியுமா. ஏன்னா அது வந்து வேகமாக அந்த செல்லை வந்து அழிச்சுக்கிட்டே வருது. அந்த பிளட் செல் வந்து அந்த கவுண்டிங் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. அப்போ அது வேகமாக அழிச்சிட்டே இருக்கிறதுனால அவன் வந்து என்ன செய்யறான் அப்படின்னா, அப்படியே ஒரு ரொம்ப அப்படியே சோர்ந்து போயிடுறான், அப்படியே ஒரு அன்கான்சியஸ் மாதிரியே இருக்கிறான்.
ரொம்ப சோர்ந்து போயிட்டான்.
அவனால பேச முடியலை, அப்படியே உளறான் அந்த ஃபீவர்னாலையும்.
பெட்லயே படுத்தே தான் இருக்கான், எழுந்திருச்சு உட்காரவே முடியல அவனால.
அந்த அந்த சுச்சுவேஷன்ல எங்களுக்கு அப்புறம் என்ன செய்யனே தெரியல.
பயங்கரமான ஒரு பயத்துல இருக்கிறோம், போராட்டத்துல இருக்கிறோம். இப்போ ஆண்டவரே என்ன செய்யட்டும்னு கேட்கிற பொழுதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச பல ஊழியக்காரர்களுக்கு நாங்கள் சொல்றோம். அவங்களும் என்ன செய்யறாங்க, நாங்க ஜெபிச்சுக்கிறோம்னு சொல்றாங்க.
வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நிறைய ஊழியக்காரங்க ஜெபிச்சாங்க. நிறைய ஊழியக்காரங்க, நாங்க எதிர்பார்க்காதவங்க நிறைய பேர் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. அதனால ஒரு சமாதானம், எப்படியும் தேவன் நமக்காக ஏதாயிலும் செய்திடுவாருன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சமாதானத்தோடு தான் நாங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்.
ஏன் அப்படின்னா அவங்க கடைசியா டாக்டர் சொன்னது என்ன அப்படின்னா, அந்த கவுண்டிங் வந்து எவ்வளோ இருந்து 7000மா?
20,000க்கு கீழே போயிடுச்சு. அவங்க சொல்லலை நம்ம கிட்ட.
ஆமா, ஆரம்பத்தில் அப்படி போயிட்டே இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் 13 அப்படிலாம் போயிடுச்சு, அதுவும் சொன்னாங்க.
ம் ம்
ஆமா, 13,000 அப்படி குறைஞ்சிட்டே வந்துகிட்டே இருக்குது. அப்போ 13,000த்துக்கு கீழே போயிடுது. 13,000த்துக்கும் கீழே போனதுக்கப்புறம் என்ன அப்படின்னா பயம் வருது. டாக்டர் வந்து அவர் பேசுறப்போ அவங்க ஒரு தெளிவாக அவங்களாலையும் சொல்ல முடியலை. ஏன்னா அவங்களுமே இது ரொம்ப கீழே போயிட்டு இருக்குதே, என்ன செய்ய, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு பயம் வருது. இப்போ தான் என்ன செய்யறோம் அப்படின்னா, அநேக ஊழியக்காரர்கிட்ட நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஜெபம் பண்றாங்க. இப்போ அப்படி அந்த நேரத்துல தான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத அளவுக்கு போகுது. ஏன்னா அந்த அந்த கவுண்டிங் ரொம்பவே குறைஞ்சிருச்சு.
அவனோட நிலைமையும் ரொம்ப மோசமா இருக்குது.
ஆமா, அவனோட நிலைமை, அவனோட ஸ்கின் கலர் மாறிடுச்சு. ஸ்கின்னோட கலர் மாறுது, ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆகுது.
எதுவுமே சாப்பிடவே முடியல அவனுக்கு.
ஆமா,
எதுவுமே எழுந்திருச்சு உட்கார முடியல, பேச முடியல, ஒண்ணுமே இல்லாம அப்படியே படுத்திருக்கிறான்.
குளுக்கோஸ் மட்டும் ஏத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா அவங்க உடம்புல இருந்து அந்த பிளட்டை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டே இருக்கிறோம். அதை பார்க்காத அவங்க பிளட் எடுக்கிறப்பெல்லாம் பார்க்குறப்ப வேதனையா இருக்கும். ஆண்டவரே அடுத்து கூடிருமா, அது கூடணும், ஏன்னா அது குறைஞ்சிட்டே போயிட்டு இருக்குது. அப்போ ஒரு டயத்துக்கு மேல டாக்டர்கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை, அதாவது பதில் அவங்களால சொல்லலை. அவங்க போய் அவங்களோட ஒர்க்கை பார்க்குறாங்க. நாங்க பக்கத்துல உட்காந்துருந்து என்னமோ ஏதோ நினைக்கிறோம். லேப்ல போய் கேட்டோம்னா அடுத்த 4 மணி நேரம் கழிச்சு எடுத்த அந்த டெஸ்டோடைய ரிப்போர்ட்டை எங்ககிட்ட நேரடியாக அவங்க சொல்லலை.
சொல்லல, டாக்டர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுனால சொல்லவே இல்லை.
ஆமா, அப்படிங்கிறப்போ எங்களுக்கு இன்னும் பயம் வந்துருது. ஒருவேளை ஐயோ என்ன நடக்கும், என்னாச்சுன்னு தெரியல, ஒருவேளை ரொம்ப கீழே போயிருச்சா அப்படிங்கிறப்போ அது நிச்சயமாவே அது ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியும் எனக்கு கேள்விப்பட்டோம். அப்போ இந்த நிலைமையில அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இனி நம்ம பிளட் ஏத்தி பார்ப்போம் அப்படின்னா, ரத்தம் ஏத்தி பார்ப்போம். நம்ம பிளட் ஏத்தி பார்த்து தான் அதுல ஏதாச்சும் மாற்றம் வருதா, அந்த கவுண்டிங் கூடுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சாயங்காலம் தான் ஒரு ஊழியக்காரர், தெரிஞ்ச ஊழியக்காரர், அவர் வந்து ஆக்சுவலா வெளியில அவர் ஊழியத்துக்கு வெளியூருக்காக அவர் கிளம்பிட்டு இருக்கிறார். கிளம்பிட்டு இருக்கிறப்போ அவர் குளிச்சிட்டு இருக்கிறப்போ, பாத்ரூம் அவர் குளிச்சிட்டு இருக்கிறப்போ கர்த்தர் வந்து சொல்றாரா, நீ இம்மீடியட்டா என்ன செய்ய அப்படின்னா, அவர் போய் பாரு, மைக்கில போய் பாரு, அவர் பையனுக்கு போய் பாரு, அவன் பிழைத்திருப்பான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவர் காதுல வந்து கர்த்தர் பேசுறாராம்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
பாருங்க, அவர் வந்து பயங்கர பிஸியா உள்ள ஒரு ஊழியக்காரர். அப்போ அந்த ஊழியக்காரர் வந்து ஆண்டவர் எப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பாத்ரூம்ல இருந்து அவர் வெளியில வர்றாராம். வெளியில வர்றப்போ அவருடைய மனைவியும் அங்கிருந்து வர்றாங்க. அவங்க வந்து சொல்றாங்களாம், நான் வந்து ஜேசனுடைய அம்மா, அப்புறம் அந்த ஜேசன் அந்த குட்டி தம்பி அவன் வந்து ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா என் பையனுக்கு ரெட் கலரா ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
அப்ப அந்த ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்கிற அந்த பையன் கூட நின்று அவங்க சாட்சி சொல்றாங்க, இயேசு என் பையனுக்கு அற்புதம் செய்தாருன்னு சாட்சி சொல்றாங்க, இப்படி ஒரு தரிசனம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதே நேரத்துல அந்த ஊழியக்காரர் வந்து சொல்றாங்களாம்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்ப அவங்க அப்படி சொன்ன உடனே அந்த ஊழியக்காரரு அவர் தன் மனைவியோடு கூட ஆக்சுவலா வெளியில உள்ள அந்த ஊழியத்தை கேன்சல் பண்றாரு. அவர் போகக்கூடிய அந்த ப்ரோக்ராம் அதை கேன்சல் பண்ணிட்டு கர்த்தர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக அவரும் கிளம்பி என்ன செஞ்சிடறாரு, ஆமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க.
நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க.
கணவன் மனைவியா வந்துடுறாங்க. வந்து எங்ககிட்ட கர்த்தர் பேசின காரியத்தை அப்படியே எங்கிட்ட சொல்றாங்க.
ஆமென், ஆமென்.
ஆமா, அவன் பிழைத்திருப்பான் அப்படிங்கிற சத்தத்தை ஆண்டவர் என் காதுகள்ல ஆழமா பேசினாரு. அதனால பயப்படாதுங்க, நிச்சயமா ஏசப்பா அற்புதம் செய்வாருன்னு சொல்றாங்க. ஸோ அவங்க மனைவிக்கு தெரிஞ்ச தரிசனத்தை அவங்க பேசுறாங்க. எங்களுக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்போ என்ன நடக்குன்னா, அவங்க பேசிட்டு ஜெபம் பண்ணிட்டு அன்னைக்கு அவங்க கிளம்பிடுறாங்க. அன்னைக்கும் அதே போல நைட்டு நான் பாக்குறேன், என் தம்பிக்கு பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஃபீவர் இருக்குது. அடுத்து 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம், அதாவது அவங்க வந்து நைட்டு ஒரு 11 மணிக்கு அவங்க பிளட் எடுத்துட்டு போயிருக்காங்க. அடுத்து ஒரு 4 ஹவர்ஸ் கழிச்சு அவங்க திரும்ப பிளட் எடுக்கணும். அப்ப இந்த இடைப்பட்ட நேரத்துல அன்னைக்கு எங்களுக்கு வந்து அந்த ஒரு நம்பிக்கை அப்படியே விட்டு போகுது. கர்த்தர் பேசுறார் ஊழியக்காரன் மூலியமா வந்து சொன்னாலும் அந்த சிச்சுவேஷனை பாக்குறப்போ எங்களுக்கு வந்து என்ன சொல்லனே தெரியல. அப்படியே நாங்க அப்படியே குழப்பத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். என் மனைவி, ஆமா, என் மனைவி அழ ஆரம்பிக்கிறாங்க.
பயங்கரமான ஒரு கலக்கம் இருதயத்துல, என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ அப்படின்னு அவனோட பாதத்துல உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா,
ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து என்ன செய்யறது அப்படின்னு தெரியாத ஒரு சிச்சுவேஷன், பயங்கர ஒரு கஷ்டமான சூழ்நிலை. அப்போ நமக்கு வேற யார் இருக்கிறா? தேவன் மாத்திரம்தான் நமக்கு. சோ அவரை நோக்கி நாங்க பார்க்க ஆரம்பிச்சோம்.
அப்போ மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க ரொம்ப அப்படியே அழுகுறாங்க. அந்த நேரத்துல அவங்க காலுக்கிட்ட உட்கார்ந்து அழுகுறாங்க. நான் தலை பக்கத்துல உட்கார்ந்து ஒரு ஒரு முகத்தை நாங்க ஒருத்த பார்த்து எங்களுக்கு அழுகையா வருது, என்ன சொல்லனே தெரியல அந்த நேரத்துல. அப்போ எங்களுக்கு அந்த நேரத்துல என்ன சொல்லனே புரியல. ஆண்டவரே, நாங்க ஃபுல்லா அவரை நம்பி நிற்கிறோம், ஏசப்பா ஒரு அற்புதத்தை செய்யுங்க. ஆனா அந்த நேரத்துல என் இருதயத்துல ஆவியானவர் கொண்டு வந்த ஜெபம் என்ன அப்படின்னா, ஏன்னா டாக்டர் சொல்லியிருந்தாங்க, அடுத்து பிளட் ஏத்தி பார்க்கணும்.
ஆமென்.
அதாவது யாராவது பிளட், அதாவது பிளட் டொனேட் பண்றவங்க யாராச்சும் ஒரு பிளட் நம்ம ஏத்தணும்னா பார்த்துலாம். அப்ப எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, ஏசப்பா, யாருடைய ரத்தமும் என் பையனுக்குள்ள வரக்கூடாது, எந்த மனுஷ ரத்தமும் என் பையனுக்குள்ள வரக்கூடாது.
ஆமென். ஹல்லேலூயா.
நான் உங்க சிலுவையை குறித்து நான் அதிகமா தியானிக்கிறவன், சிலுவையை குறித்து நான் அதிகமா பிரசங்கிக்கிறவன். சிலுவையில நீர் சிந்தின அந்த ரத்தத்தின் அந்த வல்லமையை, அதுக்குரிய அந்த அந்த மகிமையை நான் அறிஞ்சிருக்கிறேன். அப்போ இதை குறித்து பேசுற நாங்க, நீங்க அந்த ரத்தத்தினால உண்ட அந்த அடையாளத்தை நீங்க காண்பிக்கணும்.
ஆமென்.
அப்போ ஏசப்பா உங்க ரத்தம் எனக்கு வந்து ஆவியானவர் உள்ளத்துல ஏவுறாரு இப்படி ஜெபிக்கும்படி. நானும் என் மனைவிட்ட சொல்றேன், ஆவியானவர் இப்படி ஏவுறாரு, அதாவது உங்க ரத்தம் என் மகனுக்குள்ள வரட்டும், உங்க ரத்தம் நீங்க சிலுவையில என் மகன் ஜெஃப்ரி ஜேசனுக்காக சிந்திருக்கிறீங்க.
என் பிள்ளையோட உடம்புக்குள்ள வரணும். ஆமென். ஜேசனுக்காக.
வேதம் சொல்லுது ஒவ்வொரு மனுஷனுக்காக நீங்க ரத்தம் சிந்திருக்கிறீங்க. அப்ப என் பையனுக்காக சிந்தின ரத்தம் என்னாச்சு?
ஆமென்.
அவனுடைய மீட்புக்காக, அவனுடைய சுகத்துக்காக, அவனுடைய ஆரோக்கியத்துக்காக, அவனுடைய விடுதலைக்காக. அப்போ அந்த ரத்தம் இப்போ என் மகனுக்குள்ள வரணும்.
இப்போ
இதுதான் எங்களுடைய ஜெபமா இருக்குது.
ஆமென். ஆமென்.
ஏன்னா டாக்டர் சொன்னாங்க, நம்ம பிளட் ஏத்தி பார்த்தாதான் முடியும் அப்படின்னதுல இருந்து அப்ப ஆவியானோட ஏவுதலின்படி நாங்க இப்படி ஜெபிக்க ஆரம்பிக்கிறோம். நிறைய இரவுல ஃபுல்லா அப்படி ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறோம், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறோம். பாருங்க, அந்த நேரத்துல எங்களுக்கு அடுத்து, ஏன்னா அடுத்து 4 ஹவர்ஸ்ல வந்து பிளட் எடுக்க வருவாங்க. அவங்க எடுக்க வந்துட்டு அவங்க அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட் என்ன வருமோ, அதுக்கப்புறம் என்ன சொல்ல போறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் எங்களுக்குள்ள அதிகமாயிட்டே இருக்குது. அன்றைக்கு இரவு தான் அதிகமான பயம் எங்களுக்கு உண்டாயிட்டே இருக்கு. ஆனா சொல்றாரு, நெருக்கத்திலிருந்து என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு என்ன செய்வேன், செவி கொடுப்பேன்னு சொல்றாரு.
ஆமென்.
உன் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. ஆமா, நம்முடைய நெருக்கத்துல, நம்முடைய ஆபத்து காலத்துல நம்ம ஆண்டவரை கூப்பிடுற பொழுது அவர் நிச்சயமா நம்முடைய ஜெபத்தை கேட்கிறாரு பாருங்க.
நொறுங்குண்ட இருதயம் இருக்கும்போது அவர் சமீபமா இருக்கிறாராம்.
ஆமென்.
அன்னைக்கு அவரை ரொம்ப சமீபத்துல நாங்க பார்த்தோம். ஏன்னா எங்களுடைய இருதயம் அவ்வளவு நொறுக்கப்பட்டு இருந்துச்சு.
பாருங்க, அப்போ நைட்டு அதே போல பாத்தீங்கன்னா ஒரு 3 மணி போல அவங்க வர்றாங்க. 3, 3:30 போல அவங்க அடுத்த பிளட் எடுக்கிறதுக்கு வர்றாங்க. அந்த இடைப்பட்ட டயத்துல நாங்க செஞ்ச ஜெபம், அந்த 4 மணி நேரம் எங்களுடைய ஜெபம் ஒரே ஜெபமா தான் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, இயேசுவே உங்க ரத்தம் என் பையனுக்குள்ள வரணும், உங்க ரத்தம் என் பையனுக்குள்ள வரணும்.
ஆமென். ஆமென்.
அந்த 4 மணி நேரத்துல இடைப்பட்ட நேரத்துல நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறப்போ என் மனைவியை பாக்குறேன், அவங்க கண்ணீரோடு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்கள பாக்குறப்பெல்லாம் அவங்க பரிதாபம் அப்படி என்னோட முகத்தை பாக்குறாங்க. அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் தான் வருது, பேச முடியல. அப்படியே இருக்கிறப்போ, ஏசப்பா நான் இந்த ஜெபத்தை சொல்லிட்டே இருக்கிறோம், ஏசப்பா உங்க ரத்தம் என் பையனுக்குள்ள வரணும், ஆமா உங்க ரத்தத்தின் வல்லமை வெளிப்படட்டும்னு சொல்லிட்டு அந்த ரத்தத்தை வச்சு நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
இயேசு ரத்தத்தை சொல்லி நான் ஜெபிக்க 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 திடீர்னு பார்த்தோம்னா என்னோட கூட ஆண்டவர் பேச ஆரம்பிச்சிட்டார்.
ஹல்லேலூயா.
கடவுள் கர்த்தருடைய சத்தம் என் காதுல ரொம்ப ஆழமா விழுது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த சிச்சுவேஷன், அந்த சூழ்நிலை எனக்கு காண்பிச்சு சொல்றாரு, நீ உன் பிள்ளைக்காக, உன்னுடைய ஒரே குமாரனுக்காக, ஒரே பையனுக்காக நீ வந்து இவ்வளவு தூரம் என்கிட்ட கேட்கிறா, அவன் மேல, உன் பையன் மேல வச்சிருக்கிற அன்பு நிமித்தமா நீ என்ன செய்றா, இப்போ பரிதபிக்கிறா, நீ துடிக்கிறா, உனக்கு கண்ணீர் வருது, நீ புலம்புறா. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, கல்வாரி சிலுவையில 2000 வருஷங்களுக்கு முன்பதாக இதே போலதான் என் மடியிலிருந்து சொந்த குமாரனை நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசுறப்போ எனக்கு அந்த இடத்துல என்ன சொல்லனே தெரியல.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நான் சொல்றேன், ஆண்டவரே, இந்த சூழ்நிலையிலயா எனக்கு நீங்க கற்றுத்தரணும். அப்ப பாருங்க, அந்த அந்த நெருக்கங்கள், நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நெருக்கங்களும் எதற்கு அப்படின்னா, தேவன் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு பெரியவர், அவர் நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறார், தன்னுடைய சொந்த குமாரனையே அவர் கொடுப்பார் என்று சொன்னால் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படின்னு சொல்லப்பட்டது. தான் சொந்த பிள்ளையே அவர் தர்றாருன்னா அவர் நம்ம என்ன கேட்டாலும் தருவார்.
ஆமென்.
அப்போ அந்த உன்னதமான அன்பு அவர் வெளிப்படுத்துறார். அப்ப என் மனசு எவ்வளவு பரிதபிச்சிருக்கும் அப்படிங்கிறார், என் மனசு எவ்வளவு துடி துடிச்சிருக்கிறோம் இல்லையா? என் பையனை சித்திரவதை பண்றாங்க, சிலுவையில ஆணி அடிக்கிறாங்க.
ஹல்லேலூயா. பிதாவின் அன்பு.
ஆமா, பிதாவுடைய கூக்குரல் எப்படி இருந்திருக்கும், பிதாவுடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க.
எல்லாரும் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை பத்தி நம்ம பேசுறோம், அது நிறைய நம்ம ருசிச்சு பார்த்திருக்கிறோம். ஆனா தன்னுடைய சொந்த மகனை இப்படி பாடுபட அவர் கொடுத்ததுக்கு அப்புறம் பிதாவுடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும், அதை எப்பவாவது நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? பயங்கர கஷ்டம்.
நிச்சயமா. அப்ப அந்த இடத்த அதை கேட்கிறப்போ எனக்கு அப்படியே புலம்பி அழுகிறேன் நான். எஸ் ஆண்டவரே, இந்த நேரத்துல நீங்க அதை எனக்கு சொல்லி தரீங்களா? இந்த நேரத்துல அந்த அப்ப பாருங்க, அந்த அதனாலதான் அந்த சிலுவையை குறித்து நான் அதிகமாக மேன்மை பாராட்ட ஆரம்பித்தேன். சிலுவையில தான் மிகப்பெரிய விடுதலை உண்டாயிருக்கிறது. அவர் சிந்தின ரத்தத்தினாலதான் நமக்கு விடுதலை உண்டாயிருக்கிறது.
ஆமென்.
அந்த ரத்தத்தினாலதான் மீட்பு, அந்த ரத்தத்தினாலதான் நம்ம சமாதானம் இல்லையா? அந்த ரத்தத்தினாலதான் ஒரு உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த ரத்தத்தினாலதான் நம்ம பிதாவை கிட்டி சேர முடிகிறது, தைரியமாக நம்ம கிட்டி சேர முடிகிறது இல்லையா?
ஆமென்.
அந்த ரத்தம் நம்மை கழுவினதுனாலே, அவருடைய ரத்தம் கழுவி நம்மை பரிசுத்தப்படுத்தினாலதான் நம்ம நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம் இல்லையா? இப்ப அந்த நீதி நிமித்தமாக நம்ம தைரியமாக நம்ம ஆண்டவருக்கு முன்னாடி நிக்கிறோம். அவருடைய பிள்ளை, அவருடைய புத்திரர்கள் என்று சொல்ல முடிகிறதாம் பாருங்க. அப்ப இப்படிப்பட்ட அந்த உன்னதமான கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் அன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு வெளிப்பட்டது. இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினதுக்கு பிற்பாடு இந்த காரியங்களை பார்க்கிற பொழுது எனக்கு ஆச்சரியமா இருந்தது பாருங்க. அதுக்கப்புறம் தான் ரிப்போர்ட் அப்படியே மாற ஆரம்பிக்குது. அவங்க அடுத்து வந்து டெஸ்ட்டுக்கு போன வந்து பிளட் எடுக்கிறாங்க. ஆனா பிளட் எடுக்கிறப்போ அவன் வந்து அன்கான்சியஸ்ல தான் இருக்கிறான், அவனால எந்த அசைவும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா ரிப்போர்ட் போகுது, போயிட்டு போனதுக்கு அப்புறம் ரிப்போர்ட் மாறுது. ஆமா, அவங்க சொல்றாங்க இப்போ கவுண்டிங் கூட ஆரம்பிச்சிருக்குன்னாங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
நீங்க நம்ப மாட்டீங்க, அன்னைக்கு வந்து காலையில அவங்க 4 மணிக்கு அவங்க எடுத்து போயிருக்கிறாங்க. ரிப்போர்ட் வந்து எத்தனை மணிக்கு சொன்னாங்க? 7 மணி காலையில சொல்றாங்க, பகல்ல சொல்றாங்க. ஆமா, ஒரு 7 மணி போல அந்த ரிப்போர்ட் சொல்றாங்க, கூடுது, கூடி இருக்குது, கவுண்டிங், பிளட் கவுண்டிங் கூடுது அப்படின்னாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளேயே, ஆமா, என் பையனுக்கு வந்து அவங்க கொடுத்துருக்க அதாவது லிமிட், இந்த லிமிட் அதாவது 1.5ல இருந்து 4.5 லட்சத்துக்குள்ள வந்துச்சுன்னா அது வந்து நார்மல். அதாவது 1.5 தாண்டி 3.5. அவனுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா கூடுது. அடுத்த 4 ஹவர்ஸ்ல எங்க எடுத்து பாக்குறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவங்க எடுத்து பார்த்துட்டு அவங்க ஆச்சரியப்பட்டு சொல்றாங்க, உங்க பையனுக்கு 4.5ஐயும் தாண்டி போயிருச்சுங்கிறாங்க. அதாவது நார்மலையும் தாண்டி பிளட்.
ஆமென்.
ஏன்னா அப்பதான் புரிஞ்சிச்சு இவனுக்குள்ள வந்திருக்கிறது கிறிஸ்து இயேசுவின் ரத்தம்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்.
ஹல்லேலூயா, ஆமென்.
ஆமென், ஆமென்,
அது அந்த ரிப்போர்ட்டே மாற்றுது பாருங்க. அவங்க ஆச்சரியப்பட்டு வந்து சொல்றாங்க. அவன் சாயங்காலமே பாத்தீங்கன்னா அதே படுக்கையில எழுந்து அவன் குதிச்சு விளையாட ஆரம்பிச்சுட்டான்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் சாயங்காலம் போல நான் அதை ஒரு ஸ்னாப் எடுத்திருக்கிறேன், உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க.
ஹல்லேலூயா.
ஆமா, மிகப்பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். இதையெல்லாம் நம்ம கூட இருந்து அதை அனுபவிச்சதுனால ஆமா தேவன் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு பெரியவர் என்று சொல்ல முடிகிறது. அவருடைய ரத்தம் இன்றும் நமக்காக பரிந்து பேசுகிறது, இன்றும் நமக்கு விடுதலை அது கொடுக்கிறது. ஆக கூப்பிடுகிற பொழுது அவர் இறங்கி வந்து அற்புதங்களை செய்கிறார்.
ஆமென்.
அது நிச்சயமாக அற்புதமான சாட்சியை நீங்க கேட்டீங்க.
எங்க வாழ்க்கையில தேவன் செய்த அற்புதத்தை நீங்க இப்ப கேட்டீங்க. இதே அற்புதத்தை ஜீவனுள்ள தேவன் உங்க வாழ்க்கையிலையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாரு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் சிலுவையை நோக்கி பார்க்கிறது மட்டும்தான். தேவன் அன்பு எவ்வளவு அன்பு நம்ம மேல வைத்திருக்கிறாருங்கிறத நீங்க நினைச்சு சிலுவையை நோக்கி இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது சிலுவையில அவருடைய காயங்கள்ல இருந்து வழிந்தோடுகிற ரத்தம் உங்களுக்குள்ள பாய்கிறதுங்கிறத நீங்க உணரும் போது உங்க வாழ்க்கையிலையும் அதே அற்புதங்களை தேவன் செய்ய தயாரா இருக்கிறாரு.
ஆமென். ஸோ பிரியமானவர்களே, இன்னைக்கு அற்புதமான ஒரு சாட்சியை நீங்க கேட்டீங்க. தேவன் எங்க வாழ்க்கையில செய்த ஒரு சாட்சி.
ஆமென்.
இன்னும் அநேக சாட்சிகள் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, அவர் செய்த நன்மைகளை சொல்லி துதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஹல்லேலூயா.
ஆமா, அவருடைய எங்க வாழ்க்கையில செய்த நன்மைகளை நாங்க உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறோம். ஆமா, ஆகவேதான் இந்த ப்ரோக்ராமுக்கு பேரை வந்து இயேசுவும் நானும் அப்படின்னு வச்சிருக்கிறோம்.
ஆமென்.
ஸோ ஒவ்வொருவருக்கும் இப்படி ஒரு தனிப்பட்ட அனுபவங்கள் இருக்கும். உங்க வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு தனிப்பட்ட அனுபவம் இருக்கும். நீங்களும் இயேசுவும், உங்களுக்கும் அவருக்கும் மத்தியில, ஆமா, மத்தியஸ்தர் வேற யாருமே கிடையாது. நமக்காக பரிந்து பேசுகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான்.
மட்டும்தான்.
அப்போ இந்த மத்தியஸ்தரை குறிச்சு ஆமா நீங்க பெருமை பாராட்டுகிற பொழுது, மற்ற இடத்துல பேசுகிற பொழுது, அவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை சொல்லுகிற பொழுது நிச்சயமாக தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இன்னும் அநேக சாட்சிகளோடு கூட ஆமா அநேக காரியங்களை குறித்து நாங்க பேச ஆசைப்பட்டிருக்கிறோம். இன்னும் வேதத்தின் ரகசியங்கள், வேதத்தில் உள்ள காரியங்கள், தேவன் எங்களுக்கு வெளிப்படுத்தின காரியங்களை குறிச்சும் நாங்க உங்களிடத்துல பேச ஆசைப்பட்டிருக்கோம். தொடர்ந்து நீங்க இந்த ப்ரோக்ராமை நீங்க பாருங்க. அது மாத்திரமல்ல, நீங்க அதை மற்றவர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. ஆமா, லைக் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அது பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சீங்க அப்படின்னா தான் நாங்க போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வரும். தொடர்ந்து ஆமா தெய்வ சமூகத்துல நம்ம அமர்ந்திருப்போம். எல்லாத்திற்கும் மேலாக இந்த நாட்கள் அதிகமாக நம்ம தெய்வ சமூகத்தை அமர்ந்து ஜெபிக்கிற நாட்களாக இருக்கு. உங்க நேரங்களை கர்த்தருக்கு அதிகமாக கொடுங்க.
ஆமென்.
நிச்சயமாகவே பெரிய அற்புத அடையாளங்களை பார்ப்பீங்க.
பெற்றுக்கொள்ளுங்க.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆசீர்வதிப்பாராக.
God bless you.
God bless you.
உறவானவர் அன்பின் உருவமானவர், மாறாதவர் மறவா தகப்பனானவர். உறவானவர் அன்பின் உருவமானவர், மாறாதவர் மறவா தகப்பனானவர். கரையில்லா மனிதன் நான் அல்ல இறைவா, ஒன்றுக்கும் பிரயோஜனமும் இல்ல. உமக்கு உகந்த பிள்ளையும் இல்ல. ஓ தவறிய பாத்திரம் நான் அல்ல. என் மேல் நீர் காட்டிய உன்னத அன்பு, உம்முயிர் தந்ததும் உன்னத அன்பு. என் மேல் நீர் காட்டிய உன்னத அன்பு, உம்முயிர் தந்ததும் உன்னத அன்பு. ஒரு பைசாக்கு கூட விலை போகாத என்னோட உடஞ்ச உள்ளத்துக்கு விலையாக உங்க இரத்தத்தையே கொடுத்து அந்த உடஞ்ச உள்ளத்தை கேட்டீங்களே, அதுதான் உன்னத அன்பு ஆண்டவரே, உன்னத அன்பு. I love you Jesus, I love you. உதவாதவன் வேலை போக பாத்திரம், பாவி என்றென்னை ஒதுக்கும் கூட்டம் ஒரு பக்கம். உதவாதவன் வேலை போக பாத்திரம், பாவி என்றென்னை ஒதுக்கும் கூட்டம் ஒரு பக்கம். இழந்தீரே உம்மை எனக்கா, இன்று உணர்கின்றேன் மன்னிப்பீரா. ஓஹோ விரும்புகிறேன் உமக்காய் வாழ, ஓஹோ தருகின்றேன் என்னை உமக்கா. என்மேல் நீர் காட்டிய உன்னத அன்பு, உம்முயிர் தந்ததும் உன்னத அன்பு, என் மேல் நீர் காட்டிய உன்னத அன்பு, உம்முயிர் தந்ததும் உன்னத அன்பு.